ஜிஎஸ்டி சாலையில் போலீஸ் பூத்துக்குள் இருந்த நல்ல பாம்பு. கடும் சீற்றத்துடன் இருந்த நல்ல பாம்பை பத்திரமாக மீட்ட தீயணைப்பு துறையினர். சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்குளத்தூர் சிக்னலில் போலீஸ் பூத் ஒன்று உள்ளது. இதில் காவலர்கள் பணியில் ஈடுபட்டிருந்த பொழுது மேஜையின் ரேக் பகுதியில் இருந்த பொருளை எடுக்க முயற்சி செய்த பொழுது உள்ளே பாம்பு ஒன்று இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக தாம்பரம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் அச்சுறுத்தும் வகையில் படம் எடுத்த ஆறடி நீளம் கொண்ட நல்ல பாம்பை லாபகமாக பிடித்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்து வண்டலூர் காப்புக்காட்டு பகுதியில் பத்திரமாக விடப்பட்டது. மேலும் பெருங்குளத்தூரிலிருந்து சதானந்தபுரம் செல்லும் சாலை விரிவாக்கப் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக வனப்பகுதியில் உள்ள மரம் செடிகள் அகற்றப்பட்டு வருகின்றது. இந்த பாம்பு அங்கிருந்து வந்திருக்கலாம் என வனத்துறையினர் தெரிவித்தனர். காட்டுப்பகுதியில் வாழ்ந்த பாம்பு என்பதால் கடும் சீற்றத்துடன் காணப்பட்டது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.